வணக்கம். இன்னைக்கு நம்ம முக்கியமான ஒரு தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. அதாவது துளசி செடி. எல்லார் வீட்லேயும் துளசி வச்சுருப்பீங்க, சில பேர் வீட்டில் இருக்காது. ஆனால் துளசி செடியின் மகத்துவம், அதனுடைய சிறப்பு மற்றும் நம்ம எப்படி வளர்க்கணும் துளசி, அதை பற்றி பார்க்கலாம். துளசியின் சிறப்பு, மகிமை மற்றும் பலன்களை பார்க்கலாங்க. அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுகின்ற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஸ்ரீ துளசி தேவி திருக்கார்த்திகையில் பௌர்ணமி மாதத்தில், அதாவது திருக்கார்த்திகை மாதம் பௌர்ணமியில் அவதரித்தாள். மற்றும் துளசி தேவி லக்ஷ்மி தேவியின் அம்சமாகவே நாம் கருதுகிறோம். அதனால் துளசி தேவியை கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி அன்னைக்கு நம்ம துளசிக்கு நம்ம விளக்கேற்றி வழிபட வேண்டும் மற்றும் நம்ம பூஜை செய்ய வேண்டுங்க. அப்படி பூஜை செய்தால் நமக்கு லக்ஷ்மி கடாட்சம் நம் வீட்டில் கிடைக்கும். அதாவது துளசி செடி வச்சிருக்கிறவங்க நிறைய பேர் வச்சிருப்பீங்க. துளசி செடிக்கு இப்போ இந்த கார்த்திகை மாதத்துல பௌர்ணமி வருது இல்லையா, பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வழிபட வேண்டும். அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச அஷ்டோத்திரம், THULASI ashtothram சொல்லி வழிபடலாம், நாமாவளி சொல்லலாம். அப்படி அஷ்டோத்திரம் நாமாவளி தெரியலை அப்படின்னா ஓம் துளசி தாயே போற்றி, ஓம் துளசி தாயே போற்றி, ஓம் துளசி தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பூக்களால் போற்றின்னு சொல்லும்பொழுது நம்ம பூக்களால் துளசி செடி இருக்கு இல்லையா, அதில் நம்ம போடணும். போட்டுட்டு நம்ம வழிபட வேண்டும். மற்றும் துளசி செடி இருக்கிற இடத்துல நம்ம கோலம் போட்டு தீபம் ஏற்றி நம்ம வழிபட வேண்டும். மற்றும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியமாக, அதாவது கல்கண்டை வைக்கலாம், அப்புறம் காய்ந்த திராட்சை வைக்கலாம், பழம் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பால் வச்சு நம்ம நெய்வேத்தியமாக துளசிக்கு நம்ம நெய்வேத்தியமாக நம்ம படைக்கலாம். மேலும் துளசி செடியில் தண்ணி தேங்கியிருக்கும் இல்லையா, அதாவது நம்ம நீர் ஊற்றுவோம். நீர் ஊற்றும்போது அந்த செடிக்கு கீழ்பாகத்தில் நீர் இருக்கும். அந்த நீர் புண்ணிய தீர்த்தம்ங்க. அது அதாவது புண்ணிய தீர்த்தங்களும் இருப்பதாக ஐதீகம். எல்லா புண்ணிய தீர்த்தம், அதாவது புண்ணிய தீர்த்தம்னா என்ன, கங்கை, யமுனை, காவேரி, நர்மதா புண்ணிய தீர்த்தம் இருக்கதாக ஐதீகம். ஏன்னா மகாலட்சுமியின் அம்சமான துளசி தேவி தானே நம்ம துளசி செடியை நம்ம வழிபடுகிறோம். அதனால துளசி செடிக்கு கீழே தண்ணி இருக்கும்போது தண்ணி தேங்கி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணி புண்ணிய தீர்த்தமாக நம்ம கருத வேண்டுங்க. அதாவது துளசி செடியில மகாவிஷ்ணுவும் மற்ற அனைத்து தெய்வங்களும் வாசம் செய்கிறார்கள். மற்றும் துளசி இலையால் நம்ம மகாவிஷ்ணுக்கு நம்ம அர்ச்சனை செய்தால் போதுங்க, மனம் குளிர்வார். அதாவது நம்ம எவ்வளவு பூவால் நம்ம அர்ச்சனை செய்தாலும் சரி, ஒரே ஒரு துளசி பூ இலையை வைத்து நம்ம மகாவிஷ்ணுவுக்கு நம்ம அர்ச்சனை செய்தால் அவர் மனம் மகிழ்ந்து நமக்கு அருளை தருவார். அதாவது துளசிக்கு அவ்வளவு அற்புதம் உள்ளது. மற்றும் மகாவிஷ்ணுவே என்ன கூறியிருக்கிறார்னா, மகாவிஷ்ணுக்கு துளசி தீர்த்தத்தால அபிஷேகம் செய்தால் 1000 அமிர்த குடங்களால் அபிஷேக செய்த பலன் அதாவது நமக்கு கிடைக்கும் என்று மகாவிஷ்ணுவே கூறியிருக்கிறாராம். மற்றும் மகாவிஷ்ணு என்ன கூறியிருக்கிறார்னா, 1000 அமிர்த குடங்களால் அபிஷேகம் செய்த அளவிற்கு ஆனந்தம் அடைவாராம். அவர் மிகுந்த ஆனந்தம் அடைவாராம். அதாவது துளசி தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்தால் அப்பேற்பட்ட வல்லமையும் சக்தியும் வாய்ந்த துளசி செடியை நம்ம பராமரிக்கணுங்க, பத்திரமா பார்த்து பராமரிக்கணுங்க. மேலும் துளசி இலைகளை நம்ம மாலை நேரத்தில் பறிக்கக்கூடாதுங்க. நடுப்பகலில் 12 மணிக்கு நம்ம பறிக்கக்கூடாது. மேலும் துளசி இலைகளை அமாவாசை, பௌர்ணமி, துவாதசி மற்றும் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை மற்றும் மாத பிறப்பு ஆகிய நாட்களில் நம்ம துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. அது மட்டும் இல்லை, சந்தியா காலத்தில் பறிக்கக்கூடாது. சந்தியா காலம்னா மாலை நேரத்தில் 6 மணிக்கு விளக்கு வைக்கிறோம் இல்லையா, அதுக்கப்புறம் நம்ம பறிக்கக்கூடாதுங்க. அதனால் துளசி செடியை அப்படி நம்ம பராமரிக்கணுங்க. அது மகாலட்சுமி வாசம் செய்கின்ற இடம் மற்றும் மகாலட்சுமி வடிவமான துளசி செடியை நாம் பராமரிக்க வேண்டும். பின்னர் நம்ம குளிக்காம, அதாவது சுத்தபத்தம் இல்லாத நேரங்களில் போய் நம்ம துளசியை பறிக்கக்கூடாதுங்க. நம்ம குளித்து விட்டு தான் துளசி செடிக்கிட்டேயே நம்ம நெருங்க வேண்டும். மற்றும் சிரார்த்தம், விரதம், தானம், தேவ பூஜை, தேவதா பிரதிஷ்டை முதலியவற்றில் துளசியை நம்ம சேர்க்க வேண்டும். இதுலலாம் நம்ம துளசியை சேர்த்து நம்ம பூஜை செய்ய வேண்டும். விரதம் செஞ்சாலும் சரி, தானம் செஞ்சாலும் சரி, தேவ பூஜை நம்ம பூஜை செய்கிறோம் இல்லையா, பூஜை செய்யும் போதும் சரி நம்ம துளசியை சேர்த்து கொள்ள வேண்டும். மற்றும் ஏகாதசி நாட்கள்ல துளசியை பறிக்க கூடாதுங்க. இப்போ நாளைக்கு ஏகாதசி அப்படின்னா முதல் நாளே நம்ம துளசியை பறித்து வைக்க வேண்டும் பூஜைக்கு வேணும்னா. அதே மாதிரி நம்ம கோவிலுக்கு எடுத்துன்னு போகணும், வெள்ளிக்கிழமையா இருந்தது நாளைக்கு அப்படின்னா நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம பறிக்கக்கூடாது. நம்ம முதல் நாளே நம்ம துளசியை பறித்து விட்டு நம்ம துளசியை மாலையாக கட்டி மகாவிஷ்ணுவுக்கு எடுத்துட்டு போய் நம்ம சாத்தலாம், பெருமாளுக்கு சாத்தலாம். மற்றும் துளசி செடியை நம்ம தினம்தோறுமே நம்ம விளக்கு ஏற்ற வேண்டும்.
விளக்கு ஏற்றி தூப தீபம் காண்பிக்கலாம். அப்படியே வந்து தூப தீபம் தினமுமே காட்ட முடியல அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில வெள்ளிக்கிழமையில தூபம் தீபம் காட்டலாம் துளசி செடிக்கு. மற்றும் துளசி செடியில வந்து கோலம் போடணும், கோலம் போட்டு வைக்க வேண்டும். மற்றும் துளசி செடியை வந்து நம்ம எப்பவுமே தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும். அதாவது சுற்றுப்புறத்தில் மற்ற அந்த சைட்லலாம் வந்து தேவையற்ற குப்பைகள் அதெல்லாம் வந்து வைக்கக்கூடாதுங்க. குப்பை அதெல்லாம் இருந்ததுன்னா குப்பைகள்லாம் நம்ம அகற்ற வேண்டும். சுத்தமாக அந்த இடத்தை வைக்க வேண்டும், தூய்மையாய் வைக்க வேண்டும். அப்பதான் வந்து துளசி செடி வந்து நன்றாக செழுமையாக வளருவாள். மற்றும் துளசி செடியில அஷ்டலக்ஷ்மியும் குடியிருக்கிறார். மற்றும் கார்த்திகை மாதத்துல பௌர்ணமி வருது இல்லையா, பௌர்ணமியில வந்து மிகவும் வந்து முக்கியமான சிறப்பு வாய்ந்த நாளுங்க. கார்த்திகை பௌர்ணமியில துளசி தேவிக்கு வந்து நம்ம வந்து தூப தீபம் காண்பிக்கலாம். அப்புறம் நெய்வேத்தியம் வந்து ஏதாவது ஒன்று கல்கண்டாது வைக்கலாம். ஏற்கனவே நம்ம பார்த்தா மாதிரி திராட்சை அப்படின்லாம் பால் வைத்து நம்ம நெய்வேத்தியமாக படைக்கலாம். மற்றும் வந்து நம்ம நம்ம அதை செய்ய செய்ய நமக்கு எந்த தீங்கும் நமக்கு நெருங்காது. மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டில் வாசம் செய்வாள். மற்றும் குடும்பத்தில் வந்து பண வரவு கூடும். மற்றும் வீட்டில் அமைதி பெறும். மற்றும் வீட்டில் வந்து மன மகிழ்ச்சி உண்டாகும். மற்றும் வீட்டில் வந்து எந்த தீய சக்திகளும் வீட்டில் அணுகாது. அதனால துளசி செடியே வீட்டில் இருக்கிறார் இல்லையா, அதாவது மகாலட்சுமியே வீட்டில் இருக்கும் பொழுது நமக்கு எந்த துன்பமும் நேரிடாது என்பது ஐதீகம். இதுல பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியின் அருளும் மகாவிஷ்ணுவின் அருளும் நமக்கு வந்து சேர்ந்தே கிடைக்கும். ஏன்னா துளசி செடியில் மகாவிஷ்ணு வாசம் செய்கிறார் இல்லையா, மற்ற தேவர்களும் அனைத்து தேவர்களும் இருக்கிறார். அதனால நமக்கு வந்து அனைத்து தெய்வங்களின் அருளும் நமக்கு கிடைக்கும். மற்றும் வீட்டில் வந்து செல்வமும் செல்வாக்கும் நம்மை தேடி வருங்க. மற்றும் வீட்டில் இருக்கிறவங்க வந்து மிகவும் உயர்ந்த நிலையில் இருப்பார். மற்றும் அந்த குடும்பம் வந்து செழிப்பு நிலையை உண்டாகும். மேலும் துளசி மாடம் வச்சிருப்பீங்க சில பேர். மாடம் வச்சிருக்கும் போது துளசி மாடத்துக்கு சைடில் இடம் இருக்கு இல்லையா, அந்த சைடு இடத்துல வந்து நம்ம 3 முறை வந்து சுற்றலாம். வலப்புறமும் சரி இடப்புறமும் சரி நம்ம வந்து 3 முறையை anti clock wise and clock வைஸாக நம்ம சுற்றணுங்க. சுற்றிட்டு நம்ம வந்து துளசி தாயை நம்ம வழிபட வேண்டும். அப்படி மாடம் இல்லாதவங்க வந்து தொட்டியில் வைத்திருக்கிறவங்க வந்து நம்ம வந்து வெறுமனையே கோலம் போட்டு விளக்கை ஏற்றி நம்ம துளசியை வழிபடலாம். அதான் வந்து ஈஸியான மந்திரங்களை ஸ்லோகத்தை நம்ம சொல்லலாம். மற்றும் வந்து உங்களுக்கு மந்திரம் தெரிந்தால் மந்திரம் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஒரு வரி மந்திரத்தை நம்ம சொல்லலாம். மற்றும் வந்து நம்ம விஷ்ணு சகஸ்ரநாமம் கூட நம்ம படிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் துளசி செடியை வந்து நம்ம அழகாக நம்ம பராமரிக்கணும். மற்றும் வந்து துளசி செடியில் வந்து விதை இருக்கும். அந்த விதையை வந்து அப்பப்போ நம்ம கட் பண்ணி விடணுங்க. கட் பண்ணி விட்டால் தான் துளசி செடி வந்து நல்லாவும் அழகாகவும் வளரும். மேலும் வந்து ஏன்னா மஞ்சள் இல்லைன்னா மஞ்சள் கலந்த இலையாக மாறும். அப்படி இல்லைன்னா வந்து துளசி வந்து காய்ந்து போகிறதுக்கு வாய்ப்பு உள்ளது. மேலும் வந்து காஃபி தூள், டீ தூள் இதெல்லாம் வந்து நம்ம போடலாம். போட்டால் நல்லா செழுமையாக நல்லா வளரும். நாம் வந்து இன்னைக்கு திருக்கார்த்திகை, அதாவது திருக்கார்த்திகை மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி துளசி பூஜையை பற்றி நம்ம முழு விவரமாக பார்த்தோம். மற்றும் துளசி பராமரிப்பை பற்றி பார்த்தோம். மற்றும் வந்து துளசிக்கே எப்போல்லாம் நம்ம விளக்கு ஏற்ற வேண்டும் அதெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம். நெய்வேத்தியம் என்ன கொடுக்க வேண்டும் எல்லாம் பார்த்தோம். அதாவது இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். மேலும் all in one zone நண்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்ட்ல கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் நிறைய ஊர்லேருந்து நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்கங்க. எந்த ஊர்லேருந்து நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அமெரிக்காலேருந்து பார்க்குறீங்க, நிறைய பேர் ஸ்ரீலங்காலேருந்து பார்க்குறீங்க, நிறைய பேர் மலேசியாவிலேருந்து பார்க்குறீங்க, நிறைய பேர் சென்னையிலேருந்தே நிறைய பேர் பார்க்குறீங்க. ஆனால் வந்து எந்த ஊர் அப்படின்னு எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். மற்றும் உங்கள் வீட்டில் வந்து துளசி மாடம் இருக்கா, இல்லை துளசியை வந்து நீங்கள் தொட்டியில் வச்சுருக்கீங்களா அப்படின்றதையும் எங்களுக்கு தெரிவிங்க. மற்றும் வந்து இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடித்திருக்கிறதோ மற்றும் பயன்படுகிறதோ அவர்கள்லாம் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஓம் துளசி தாயே போற்றி, ஓம் துளசி தாயே போற்றி, ஓம் துளசி தாயே போற்றி என்று இந்த எளிமையான துளசி தாயின் மந்திரத்தை வந்து டைப் படிங்க, நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.